திருச்சிற்றம்பலம். இன்று நாங்கள் வந்துள்ள ஆலயம் சென்ற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆலவாயர் அருட்பணி மன்றமும் இந்த ஊர் பொதுமக்களும் இணைந்து நடத்திய நூத்தி எட்டு மூலிகை பொடிகளால் நன்னீராட்டு பெருமிதம் நடைபெற்றது. இந்த ஆலயம் இருக்கும் பகுதி புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் என்ற ஊரிலிருந்து தேவகோட்டை செல்லும் சாலையில் கண்ணங்குடி கரூருக்கு அருகே அமையப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த நின்னியூர் என்ற கிராமத்தில் அருள்பாலிக்கும் மிக மிக பழமையான ஒரு சிவாலயம். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூறு விழுக்காடு இடிந்து விழுந்துடுச்சு. இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்துல முழுக்க முழுக்க காசியிலிருந்து தலையில் சிவலிங்க திருமேனியை சுமந்து தொண்ணூறு நாட்கள் இடைவிடாது நடந்து வந்து இந்த நின்னியூர் கிராமத்தில் பிரதிஷ்டை திருப்பணி செய்து ஆலயத்தை கட்டி முடித்துள்ளனர். இந்த ஆலயத்தில் அந்த ஆலயத்தை கட்டி முடித்த அந்த அடியார்கள் இங்கேயே ஒடுக்கமாயிட்டாங்க, அதாவது ஜீவசமாதி ஆயிட்டாங்க. இவ்வளவு பெரிய பேறு பெற்ற இந்த ஆலயத்துல சென்ற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆலவாய் அருட்பணி மன்றம் சிறப்பான முறையில் நூத்தி எட்டு மூலிகை அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா நடைபெற்றது. அதற்கு இன்று நன்றி சொல்வதற்காக அடியார்கள் சூழ வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த ஆலயத்தை கண்டுகளிக்கும் அடியார் பெருமக்கள் நேரில் வந்து இவ்வாலயத்தில் உதவி செய்து இந்த ஆலயத்தை மென்மேலும் திருப்பணி செய்து குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடக்க வேண்டி உதவி செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க சொல்லி பணம் போடுவதை காட்டிலும் நேரில் வந்து இந்த ஆலயத்துக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு உதவிட்டாலே பல ஆலயங்கள், பழமையான ஆலயங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நிகழும் என்றது எங்களுடைய நம்பிக்கை. ஆகவே இது பல பல ஆலயங்களை நோக்கி நாங்களும் சென்று கொண்டு இது மாதிரியா தகவலை பதிவிட்டு வருகிறோம். இந்த ஆலவாயர் அருட்பணி மன்றத்தோடைய நோக்கமே இது. பழமையான ஆலயங்களை எங்கெங்கெல்லாம் இருக்கோ, குறிப்பு நம்ம உலகம் முழுக்க தேட முடியாது, குறிப்பிட்ட தென் தமிழ்நாடை நோக்கி வெகு காலமாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களால் முடிந்த அளவு இந்த தென் தமிழ்நாட்டில் உள்ள பழமையான ஆலயங்களை நோக்கி தகவலை பெற்று அடியார்களுக்கு அனுப்புகிறோம். உதவிட எண்ணம் கொண்ட வள்ளல் பெருமக்களாகிய அடியார்கள் வந்திருந்து இம்மாதிரியான ஆலயங்களை மேம்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த இடத்துலதான் அவருடைய ஜீவசமாதி இருக்கிறதா கருதப்படுற இடம்.
இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த தலையில் சுமந்து வந்து பிரதிஷ்டை பண்ண இந்த திருமேனி.